பேசினதுக்கு அப்புறம் நான் பேசவே மாட்டேன்.
ஐயோ மஞ்சு பேசினதுக்கு அப்புறம் நம்ம பேசப்படாது.
அதனால எல் கணவாய்ப்பட்டி மக்கள் எனக்காக ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நம்ம படபடன்னு நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம்.
அல்ல உட்காரு, மழைலாம் இல்லை, வரீங்க வந்துட்டான் ஆளும் பேருமா போயிடுவான்.
மழை வந்து அழகுங்க அழகுங்க மழை.
இருங்க கொஞ்ச நேரத்தில்.
ஏன் ஏன் தெரியுமா இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க?
ஏன் ஏன் ஏன்?
கோயில் கருவறைக்குள்ளதான் மாரியம்மன் இருக்குன்னு நினைச்சேன்.
ஆஹா,
விழா மேடையிலேயே ஒரு புள்ள மாரியம்மன் மாதிரியே வந்திருக்கேங்கிறதுக்காக காத்துருக்கு.
அடா அழகுடா, பார்த்து வந்து கை தட்டுங்கம்மா.
நல்லா தட்டுங்கக்கா, கை தட்டுங்கக்கா. தாரம் நம்ம ஜெயிக்கணும்னா நீங்க கை தட்டி நல்லா பேசுங்க. ஆனா நல்லா சவுண்ட் வச்சு விடுங்கண்ணே.
சவுண்ட் வச்சுருங்கண்ணே, அப்படியே சவுண்ட் வச்சுடுங்க.
ம்,
ஆ ஆ வாமா வாமா, பேசுறேன் பேசுறேன் பேசுறமா பேசுறமா.
கொஞ்சம் பயந்த பிள்ளை தான், அதனால பேசிடுறேன் நடுவர்கள். தமிழே யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், ரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய்.
ஆ
உன் நடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பயத்தை கண்டு அஞ்சியதும் இல்லை, பயத்தை கண்டு அஞ்சியதும் இல்லை, பாசத்தில் எங்கள் கணவாய்ப்பட்டி மக்களை யாரும் மிஞ்சியதும் இல்லை என்று அடாது மழை பெய்தாலும் விடாது தமிழ் மழையில் நனையக்கூடிய எங்க கொங்கு நாட்டு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ம் ஆஹா ம்
நல்ல கைத்தட்டல் கொடுங்க. விழாவில் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட சமூகம் தெரியுங்களா?
சிறப்பு சிறப்பு. ஆ கை தட்டு. ஆஹா
ஏற்பிடித்து நிலத்தையும் உழுவோம், வாள் பிடித்து போரும் செய்வோம்.
ம் ம்
விவசாய குடியும் நாங்க தான், கொங்கு வேளாள குடியும் நாங்க தான்.
ம்
கலாச்சாரம் கவுண்டர்களுக்கு மிக ஆழம், கௌரவத்திற்கே நாங்க தான் அடையாளம் என்று சொல்லக்கூடிய கொங்கு கவுண்டர்கள் முன்னாடி வந்து நின்னுட்டு தாய் தான் பேசலாமான்னு கேக்குறேன்.
ம் ம் பேசலாமா? தாய் தானே பேச, டீயை குடிக்கல, வெக்கமா இல்ல?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வயிறு வெடிச்சு சதற போற மாதிரி வயிறை வச்சுக்கிட்டு யாரு மனைவி ஆக்கி போட்ட சோற சாப்பிட்டு வந்துட்டு மேடையில வந்து மனைவி என்ன பேச்சுங்க, விளங்கமாங்களான்னு கேக்குறேன் நானு.
ஆ வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
என்னங்க இப்போ அந்த பக்கம் பேசுறீங்க?
ஆமா வாங்குறேன். ஆமா, பொண்டாட்டி ஆக்கி போற சோறது பண்ணலாம், மயிறு முட்டை தின்னுபிட்டு வந்து இங்க உட்காந்து பொண்டாட்டி சரியில்லைன்னு பேசுறது. நீ நல்லா கேளுமா நீ.
இதுல வேற என்ன சொல்றாங்க?
ஆ
மனைவி மனைவி தாய் இல்லாமல் நான் இல்லை. நான் கேக்குறேன், தாய் இல்லாமல் நான் இல்லை இல்ல உங்க அப்பா கல்யாணம் பண்ணி விளங்காம போடான்னு தெரிஞ்சது இல்ல?
ம் ம்
உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணி விளங்காம போச்சுன்னு தெரிஞ்சதா இல்லையா?
ஆ கேட்கிறேன்.
அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணு கேக்குறேன். எதுக்கு கல்யாணம் பண்ற?
இனிமே பண்ண மாட்டாப்ல, பண்ண கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது? ஆமா, இதுல வேற எங்க வீட்டுக்கு ஆளுங்க வந்தாங்கன்னா கோழி அடிக்கிறோம், மட்டன் அடிக்கிறோம், ஆடு அடிக்கிறோம், மீன் எடுக்கிறோம்.
ம் ம் ம்
அவங்க வீட்டு சைடு வந்தா மட்டமான குழம்பு வைக்கிறோம். ஏக்கா நம்ம வைக்கிறோம்?
ஏன்
பண்பாடு தெரிந்த தாரம் பெண்கள்ங்க.
அப்படியா?
கணவாய்ப்பட்டி பெண்கள் எல்லாம் பண்பாடு தெரிந்த பெண்கள். ஏன்க்கா அவங்க வந்தா நம்ம மட்டமான குழம்பு வைக்கிறோம்?
ஏன் வைக்கிறீங்க?
ஏன் வைக்கிறோம்?
ஏன்?
எங்க வீட்டு ஆளுங்க வந்தா என்ன செய்வாங்க?
ஆ என்ன செய்வாங்க?
கோழியும் மட்டனையும் ஆடெல்லாம் சாப்பிட்டு மஞ்சுநாதன் மனைவியை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிறாருப்பா, தங்கமான வீட்டுக்காரர் கிடைச்சிருக்காருன்னு பெருமையா சொல்லுவாங்க.
ஆ ஆஹா ஆஹா,
உண்மைதானக்கா? இதே அவங்க வீட்டு சைடு வந்தாங்கன்னா நம்ம கோழி ஆடு மட்டன் அடிச்சு போட்டோம்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
பெருமை. ம் என்ன சொல்லுவாங்க?
என் மகன் சம்பாதிக்கிறத தின்னே அழிக்கிறதுக்கு வந்து வாச்சிருக்கான்னு சொல்லி எங்களை தப்பா பேசுவாங்களேங்கிறதுக்காக கைத்தட்டல் கொடுங்கக்கா. எங்களை தப்பா சொல்லுவாங்கங்க.
அதுக்கா அதுக்காகத்தான் மட்டமான குழம்பு வைக்கிறது. தெரிஞ்சுக்கங்க, லாஜிக் புரியாம பேசக்கூடாது.
ஆமா, இதுல வேற நான் நூத்தி முப்பது ரூபா சீர் கொடுத்தாங்களாம்.
ஆ நூத்தி முப்பது ரூபாயா?
இந்த முகரைக்கெல்லாம் பொண்ணு கொடுத்ததே பெருசு.
இதுல சீர் விடும்.
ஏங்க நான் கேக்குறேன், அந்த குடும்பத்திலயும் போய் பொண்ணு எடுத்திருக்க, நீ எவ்வளவு வழி இல்லாம இருந்திருக்கிற, அதுக்கே வழி இல்லாம இருந்துட்டு அந்த குடும்பத்தை குறை சொல்லலாமாக்கா?
கேளுமா. ஆமா,
நீங்க கைத்தட்டல் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
வாழ்க்கை இல்லாம வக்கத்து போய் அங்க பொண்ணு எடுத்துட்டு போயிட்டு அங்கே வந்து பேச வேண்டிய பேச்சு வெக்கம் அல்ல இந்த டீ குடிக்கிறதுக்கு.
ஏய் இல்ல மனைவி குடி குடின குடின அது விலங்கு மாளிகை பார்க்கலாம் அந்த டீய. மனைவிக்கு தெரியாம அம்மாவுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது பிரசவ வலி விட. ஐயோ எங்கண்ணே எவ்வளவு எப்படி இப்படி சென்டிமெண்டா டைலாக்கா எப்பெல்லாம் பேச கத்துக்கிட்டே?
ரொம்ப கஷ்டமா என்னமோ பதிமூணு புள்ள பெத்தது மாதிரி.
ஐயோ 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 நான் கேட்கற டெய்லி டாஸ்மாக்கு ஐநூறு ரூபாய் செலவு பண்றீல, பத்து நாள் குடிக்காம இருந்து போய் அம்மாக்கு காசு கொடுக்க வேண்டியதானே?
ஆ
தட்டுக்கா கைய. என்னம்மா நம்மள என்னமா பேச்சு பேசிட்டு இருக்கிறாங்க?
அதான் ஐநூறு ரூபாய் செலவுனா பிரச்சனை இல்லை, ஒரு கோட்டு போட்டா போதும், அந்த வழியா எவன்லாம் போறானோ அவனுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியது.
ஆமா இப்ப இப்பெல்லாம் டீ கூட வாங்கி கொடுக்கறது இல்ல எங்களுக்கு. நல்ல மனுஷனா இருந்தாரு.
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா?
ஆமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடுன்னு சொன்னாங்க.
ஐயாயிரம் ரூபாய்
ஏன் சொன்னாங்க?
எந்த ஏன்
ஏக்கா சொன்னாங்க? அப்ப கல்யாணம் ஆகல சொன்னாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பாட்டு எழுதியிருந்தாங்கன்னா எப்படி தெரியுமா சொல்லியிருப்பாங்க?
எப்படிமா?
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா பொண்டாட்டி கையில கொடுத்து பாரு செல்லக்கண்ணு, அவன் ஆறு ஆயிரம் ஆக்கிருவா செல்லக்கண்ணு.
ம்
ஆறு அம்மா நூறு தான் ஆக்குவாங்க, பொண்டாட்டி கையில கொடுத்து பாருங்க ஆறு ஆயிரம் ஆக்கி காட்டுவாங்க.
ஆனா குழுவுல வட்டிக்கு விட்டுனாலும் பெருக்கும்.
ஏங்க நூத்தி முப்பது ரூபா பொங்கச்சீர் கொண்டாந்த உங்களையே வாங்கி வாங்கி வீட்டுல வச்ச குரூப் இந்த குரூப்.
ம்
ஏங்க கல்யாணத்தப்ப எப்படிங்க இருந்தாங்க?
எப்படி
ஒன்னத்துக்கு வழி இல்லாம இருந்த குரூப்புங்க. இன்னைக்கு ரெண்டு வீடு எங்க Manjunathan வச்சிருக்கானா யார் காரணம்?
முன்ன ரெண்டு வீடு வச்சிருக்காப்லையா?
ஆமா இல்லைங்க, ரெண்டு வீடு கட்டி இருக்கு. என்னங்க இந்த
ரெண்டு வீடு வச்சிருக்காருன்னா கொஞ்சம் வசதியான ஆள் தானப்பா. நம்ம ஒத்த வீட்டுக்கே வழி இல்லாம இருக்கோம்.
ஹலோ,
அப்படியே வினோத்துக்கிட்டையும் மணிக்கிட்டையும் சொல்லிட்டு போ.
இதுல இந்த பசங்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆக வேண்டாம், ஆகக்கூடாது, பண்ணக்கூடாது.
ம்
நான் கொங்கு மண்டலத்துல இருந்து நானும்
நீ ஆடு வித்து அவளை Pattimandram பேசி ரெண்டு வீடு வச்சிருக்கிற,
ஏங்க ரெண்டு வீடு, இருபது மாடு, அறுபது எரும மாடு.
மாடையும் வச்சிருக்கிறியா?
ஹலோ, என்ன வர வர நீங்க இப்படி ஆயிட்டு இருக்கிறீங்க?
இல்லம்மா, நீ சொன்னியம்மா, நீ தான் சொன்ன ரெண்டு வீடு வச்சிருக்காருன்னா.
வீட்டுல வாங்கி வச்சிருக்கிறாருன்னு அர்த்தங்க.
வீடு வாங்கி வச்சிருக்கிறாரா?
ஈஸ்வரா, என்னங்க இப்படி ஆகி போயிட்டீங்க நீங்க?
அப்படிலாம் ஆகலம்மா. தமிழ்ல ரொம்ப கவனமா பேசணுமா.
சரி சரி.
வச்சுக்கிறது வேற, வச்சிருக்கிறது வேற.
இதுல வேற நாற்பது லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் கேட்கறா.
ஆ
ரெண்டு பசங்களை பெத்து விட்டுட்டு நீங்க இன்னொரு புள்ள இன்னொரு புள்ள பின்னாடி போவீங்க.
ம்
நாற்பது லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் கேட்க கூடாது. உங்களுக்கு நூறு ரூ கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் கேட்கணும் வரதட்சணை ஜீவனாம்சம்.
ஒரு பிள்ளைக்கு ஐம்பது லட்சம் ரூபா.
ஏங்க கல்யாணம் பண்ணிட்டு பாதியில விட்டுட்டு போயிடுறீங்கல்ல, எதுக்கு போறீங்க? இன்னொரு புள்ள மேல ஆசைப்பட்டு தானே போறீங்க. நீங்க வாங்க, தாரத்துக்கு தான் இன்னைக்கு பாருங்க எங்க ஐயாவே எங்களுக்கு சப்போர்ட்டா வந்துட்டாரு.
அவர் நாற்பது லட்சம் ரூபா கொடுக்கட்டும், முதல்ல நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வழி இருக்கான்னு பார்க்கணும்.
இதுல தப்பு பண்ணிட்டு போய் அம்மா முந்தானியில ஒளிஞ்சுக்குவானா பையன்.
ம் ஒழிச்சுக்கிடுவாங்களாம்.
பண்ற பூரா பண்ணிவிட்டு.
ஏக்கா நான் என்ன கேக்குறேன், ஒழுக்கமா தப்பு சின்ன அவன் என்ன பண்ணிருப்பான் தெரியுமா?
என்ன?
பள்ளிக்கூடத்துல பக்கத்துல இருக்கிற பையன்ட்ட லைட்டா பிளேடு போட்டிருப்பான், கையில லைட்டா ரத்தம் வந்திருக்கும்.
ம் ஆஹா
அது அப்பாவுக்கு சொல்லியிருப்பாங்க, அப்பா வந்து மிரட்ட வந்திருப்பாரு.
ஆ ஆ ஆ ம்
இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அம்மா முந்தானையில போய் ஒளிஞ்சிருப்பாங்க. நான் கேட்கிறேன், சின்ன வயசுல சின்ன பிளேடால கிழிக்கும் போதே பையன் பண்றது தப்புன்னு திருத்தி இருந்துச்சுன்னா அவன் ஒழுக்கமா இருந்திருப்பான்.
ம் ஆ நியாயமா இருக்கு.
இப்ப அவன் என்ன ஆயிருக்கான், ஒரு கொலகார நாயனுக்கு காரணமே தாய் தான்.
ஆஹா தாய் தான்
ஒழுக்கமா வளர்த்திருந்தா நாம எப்படி இப்படி சீரழிவுமா நாமெல்லாம்? இவங்க வளர்ப்பு சரியில்லை.
வளர்ப்பு சரியில்லை, முண்டந்தனமா தடிமாறு தரமா வளர்த்து போட்டு கொண்டாந்து கட்டி கொடுத்து உங்களெல்லாம் வளர்த்து கொண்டாந்து சேர்த்தா வெக்கமல்ல வெத்தலை வாக்கு போடுறதுக்கு
என்ன பேசினாலும் மரமண்ட மாதிரியே உட்காந்துருக்குதுங்க இது.
அவ்வளவுதாம்மா.
ஏன் இப்படி ஆயிடுச்சு எங்க அண்ணன்?
காசு வாங்கணும்ல. ஆ
மனைவி அமைதவெல்லாம் இறைவன் கொடுத்த வரங்க.
கொடுத்தோரம்.
அந்த மனைவியை குறை சொல்லலாமா?
ம் என்னம்மா தாயே அம்மா ஆ
தாயே என்னங்க ஐயா சொல்லுவாங்க? தாய் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? இருபது இருபத்தஞ்சு வயசானவனே இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா தான் விளங்குவான் சொல்றமா இல்லையாக்கா?
கோயில் மாடு
ஏன் அங்க பாருங்க, அந்த அம்மா அப்படி தலையாட்டி ஆட்டி ரசிக்கிறாங்க.
ஆமாம்மா.
ஏன் தேவயானி மாதிரியே இருக்கிறேன்னு அந்த அக்கா சொன்னாங்க.
ஏன்
ஹலோ, என்ன
தேவையானி மாதிரி இல்லைம்மா, தேவையானி அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்ல, நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ம்
தாயே என்ன சொல்லுவாங்க? இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா இவன் விளங்குவான்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ஆமாம்மா.
நாங்களாம் பெண்கள், நாங்கள் வலது காலை எடுத்து வச்ச யோகங்க. வலது கால்,
அதான் வலது உங்க ஊரில் சித்தோட்டில் வலது காலம். சரி ஆ லெஃப்ட் ரைட்.
லெப்ட் ரைட்டு தான் தெரியும்.
ஆ
நாங்க பெண்கள் வந்தா
ஆ
கொங்கு மண்டலத்துல பசங்களுக்கு கல்யாணம் ஆகாம அவங்க அவன் நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கிற இடத்துல வந்து கல்யாணம் பண்ணாத கல்யாணம் பண்ணாத கல்யாணம் ஏன் இளைஞர்கள் காத்துட்டு இருக்காங்க?
ம் ஏன்
இந்த வருஷமாவது நமக்கு கல்யாணம் ஆயிடாதாங்கிற நப்பாசைகளுக்காக இளைஞர்கள் கூடி இருக்கிறாங்க. எப்படி தெரியுமா?
கூடியிருக்கிறாங்க? எப்படி?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
ம் ம்
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. முத்தாக அரும்பெடுத்து முழு நீல சரம் தொடுத்து வித்தார கள்ளிகளுத்தில் முத்தாரம் போட்டானா. வித்தார கள்ளிகளுத்தில் முத்தாரம் போட்டானா.
ம் ம் ஆ
நடுவர்களே சொன்னா நம்ப மாட்டீங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடுவர்களே, ஈரோட்ல அறிவான பிள்ளை அழகான பிள்ளைங்க, காலேஜ் விட்ட வீடு வீடு விட்ட கோயில், காலேஜ் விட்ட வீடு வீடு விட்ட கோயில் அப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குங்க.
ம் ஆ ம் ம் ம்
பின்னாடியே ஒரு பையன் அட்ரஸ குடு அட்ரஸ குடு அட்ரஸ குடுன்னு ஒரே டார்ச்சர். ஆனா அந்த பிள்ளை திரும்பியே பார்க்கல.
ஏன் கழுத்து சுழு கழுத்து சுழுக்கா?
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
ஏன் அப்புறம்
அதெல்லாம் இல்லைங்க. ஈரோட்லயே அறிவான பிள்ளை அழகான பிள்ளை அந்த பிள்ளை தான்.
ஆ
அந்த பிள்ளை வேற யாரும் இல்லாது நான் தாங்க.
இருக்கப்பா இருக்க.
ஹலோ ஹலோ, இங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அந்த மரத்துக்கிட்ட போங்க.
வேண்டாம். அவர் தூக்கு போட்டு தொங்குறான்.
போட்டுங்க. மனைவி என்ன பேச்சு என்ன பாத்துருக்கேன் என்ன?
கண்ணாடி பார்த்துருக்கிறியா?
இரு மாமா
சொல்லி சொல்லலாமா?
ஹலோ ஹலோ,
என்ன வேணாலும் பேசுவியா?
இருமா.
இந்தா இந்தா ஒரு பிபி மாத்திரை போட்டுக்க,
சுகர் மாத்திரை கொடுங்கனே, கொலஸ்ட்ராலு.
போடு. கொஞ்சம் பொறுமையா இரு மாமா, இன்னும் கொஞ்ச நேரம் பொறு. ஆ, அழகான புள்ள, அறிவான புள்ள, துடிப்பான புள்ள, சுறுசுறுப்பான புள்ள, திரும்பி கூட
நடு அவ்வளோ அழகுங்க அந்த பிள்ளை. ஆ ஆமாங்க. நான்லாம் கா என்னையெல்லாம் காதலிக்கும் போது காலேஜ் வாசல்ல வந்து நின்று என்னை பார்த்து ஒரே கவிதையா சொல்லுவாருங்க.
ஏம்மா நீ வாட்ச்மேனா இருந்தியா?
கவிதையா சொல்லுவாருங்க.
ஓ சரி சரி சரி.
ஆமாங்க. எப்படி தெரியுமாக்கா சொல்லுவாங்க?
எப்படிம்மா?
அன்பே, நீ நடந்து வருகின்ற அழகை பார்த்தால் எட்டு வைத்து நடப்பதைப் போல் தோன்றவில்லை, பூமாதேவிக்கு பொட்டு வைத்து நடப்பதைப் போலவே தோன்றுகிறதடி ராஜாத்தி.
அன்பே. அப்புறம் அப்ப நீ கோலம் போட்டுக்கிட்டு இருந்தியம்மா?
பயங்கரமான சிந்தனையா இருக்கு. அடுத்த நாள் வந்தார், என்ன பார்த்து, பெண்ணே நீ பியூட்டிஃபுல், உன்னை பார்த்ததும் நான் பேட்டரிஃபுல்.
சரி. ஆ, சார்ஜர் போர்டில் உள்ள இருக்கு.
என் பேர் வளர்மதி.
வளர்மதி.
எங்க வீட்டுக்கார், உன் பெயரை பச்சை குத்தலாம் என்று போனேன், பின் வலிக்கும் என்று வந்து விட்டேன். எனக்கல்ல, உன் பெயருக்கு.
ம். வளர்மதி வீட்டுக்காரர் என்ன பண்றாரு தெரியுமா ஜெய்சங்கர்? ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இந்த பட்டணம் எல்லாம் மாத்தி போட்டு கெங்க கெங்க திருற பத்தியா, அவர் தான் வளர்மதி வீட்டுக்காரர். கவிதை சொல்லு.
ஹலோ
ஆ வாமா வாமா. ஆ
நடுவுல வானம் திறந்தால் மழை வரும். என்னை பார்த்து கவிதை.
மழை.
வானம் திறந்தால் மழை வரும், பூவை திறந்தால் வண்டு வரும், குக்கரை திறந்தால் வாசம் வரும், குழாயை திறந்தால் தண்ணி வரும், என் மனதை திறந்தால் நீதானடி தங்கமே வருவாய் என்னை பார்த்து ஒரு கவிதையா சொல்லி வச்சாருங்க.
ம் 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 ஆஹா சா சா.
வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் தாங்க வாழ்க்கையிலே வசந்தம்.
ம் வசந்தம் எப்படி?
எப்படி தெரியுமா இருந்துச்சு வாழ்க்கை? பூ கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரம் பொம்மி போல, சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தந்தான், திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த பந்தந்தான், மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். நடுவர்களே, ஏன் மலைச்சாரல் வருது தெரியுமா?
ஏம்மா ஏன்?
ஏன் தெரியுமா? ரெண்டு தென்றல் வருகின்ற பொழுது மலைச்சாரல் வரத்தானே செய்யும்.
ஆஹா கரகம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரெண்டு தென்றல் வந்துருக்கு. ஆ ரைட். ஆ
எங்க மனைவியை குறை சொல்லக்கூடாதுங்க.
குறை சொல்லப்படாது.
பெண்ணும் ஆமையும் ஒண்ணுங்க, ஆமையும் ஒண்ணுங்க.
பெண்ணும் எப்படிம்மா சொல்றீங்க?
ஆமை எப்படி தன் முதுகுல ஓட்டை சுமந்து கொண்டு வாழ்நாளெல்லாம் தியாகியாக வாழ்கிறதோ, அது மாதிரி எங்க தாய் குலங்கள் பெண்கள் எல்லாம் கணவன் கட்டிய தாலிய கழுத்துல சுமப்போம், அவங்க குழந்தைய வயிற்றுல சுமப்போம், குடும்ப பாரத்தையெல்லாம் எங்க தலையில சுமந்துகிட்டு வாழ்நாளெல்லாம் தியாகியாகவே வாழக்கூடிய எங்கள் தாரத்தை பார்த்து குறை சொல்லலாமாங்க?
ஓஹோ. ம் ம் சொல்லலாமா? கொஞ்சம் கூட நாக்கள் நரம்பு இல்லாம பேசுறீங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பெண்ணு ஆமை ஒண்ணா?
அது அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லுவோம், அப்புறமா கடைசியில் சொல்லுவோம்.
எப்பா
ஆ
நல்லா தானே இருக்கும், சொல்லுங்க. நடுவுல கல்யாணம் ஆகி எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
ஆ ஆ பதினஞ்சு வருஷம்.
கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுதுக்கா. ஆமாங்க.
ம்
வாடினே சொல்ல மாட்டாரு. ஏன் தெரியுமா? வாடின்னு சொன்னா என் முகம் வாடிடுமேங்கிற ஒரே காரணத்துக்காக.
கணுவாப்பட்டி மக்களுக்கு வந்த சோதனை இதெல்லாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, என்ன பண்ணுறது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவ்வளோதான். ஆ இருங்க இருங்க, கடைசி போனவங்களை விட்டுருங்க.
எல்லாத்தையும் ஒட்டுக்கா போடுறது.
ஆமாம். ஆ ஆ
நடுவில் நீ காலையில காலையில கூட கோயிலுக்கு அர்ச்சனை செய்யலான்னு போனோங்க.
ம் ம் என்ன கேட்டார்?
கோயில்ல அர்ச்சனை செய்யலான்னு போனோம். அர்ச்சகர் வந்து என்ன பார்த்து கேட்டார், நீ என்ன நட்சத்திரமான்னு கேட்டார்.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
அதுக்கு என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னார்?
அவ நட்சத்திரம் இல்லைங்க, நிலான்னு சொன்னாருங்க.
நடுவராக இருக்க நானே எவ்வளோ தடுமாறி போய் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கெல்லாம் ஓரத்தில் உட்காந்து ஆ
மனைவி வந்தாதாங்க வாழ்க்கையில் மாற்றம் வரும்.
வரும்.
சதுரங்கமாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் ராணி சாய்ந்து விட்டால் ராஜாவுக்கு மதிப்பு இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
ம் ம் ஓஹோ.
ஒரு கவிஞன் தான் எழுதினான், உஷாவாய் பிறந்திருந்தால் ஓடி பிழைத்திருப்பேன், உஷா உதுப்பாய் பிறந்திருந்தால் பாடியாவது பிழைத்திருப்பேன், யாரையும் நாடி பிழைக்க தெரியாததால் இப்பொழுது வாடி பிழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று ஒரு கவிஞன் எழுதினான்.
ம் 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 சூப்பர்.
கண்ணகி வளையலை கழட்டினால் சிலப்பதிகாரம் பிறந்தது, என் மனைவி வளையலை கழட்டினால் என்னுடைய கண்ணீர் பூக்கள் என்கின்ற புத்தகம் பிரசவமானது என்று கவிஞர் மு மேத்தா அவர்கள் விழா மேடையில பத்தாயிரம் பேர் குழுமி இருக்கக்கூடிய இடத்துல நின்று என் மனைவியால் தான் என் வாழ்க்கையில் மாற்றம் வந்தது என்று ஒரு கவிஞர் சொல்கிறார் என்று சொன்னால், வாழ்க்கையில் மாற்றம் வரணுமா, வெற்றி வரணுமா, சாதனை வர வேண்டும் என்றால் மனைவி வந்தால் தான் அந்த வாழ்க்கையில் மாற்றம் வரும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம் ம் ம்
நன்றி, வணக்கம்.
ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவன் கண்ணா பூச்சி ஆடுறா. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. சிறப்புங்க. வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இருபது வயசு இருபத்தஞ்சு ஆனதுக்கு அப்புறம் இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டு குடும்பத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பொண்ணு பெண் கேட்க வர்றாங்களே அப்படின்னு மனைவி வந்ததுக்கு அப்புறம் தானே குடும்பத்துல சந்தோஷம் இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு, மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லி நான் கேட்கல, வளர்மதி கேட்டிருக்கு.
ஆமாம், மனைவி வந்ததுக்கு ஆ வாப்பா.
நடுவர் அவர்களே, இந்த கொட்டும் மழையிலும் கூட நல்ல தமிழுக்காக உட்கார்ந்திருக்கிற என்னுடைய தாய் தமிழ் உறவுகளுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
நீ
ஜோராவோட கை தட்டுங்களேன்.
சை சங்கர், கொட்டு மலை கொட்டு மலைன்னு சொன்னால் வீட்டில் இருக்கவங்க வரமாட்டாங்க.
ஆ
சாரல் மலைன்னு சொல்லுங்க.
இல்லை, எங்கள் அக்கா வளர்மதி அக்கா மலை சாரல் மாதிரி அப்படியே பேசுனாங்கல்ல.
அவங்க தென்றல்.